அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குஷியில் துள்ளி குதிக்கும் மக்கள், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு, அரசு போட்ட அதிரடி அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி மற்றும் பொங்கல் உள்ளிட்ட பல்வேறு பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது சிறப்பு பரிசுகளும் ரொக்க பணமும் வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் தற்போது புதுச்சேரி மாநிலங்கள்ல அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச அரிசி வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. மஞ்சள் நிற ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 10 கிலோ அரிசியும் சிவப்பு நிற ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 20 கிலோ அரிசியும் வழங்கப்பட உள்ளதாக புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். இதனால் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 570 மதிப்பிலான தீபாவளி மளிகை தொகுப்பு வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஏற்கனவே அறிவித்துள்ளனர். அதனை மக்களுக்கு விநியோகம் செய்யும் பணியானது முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை தீபாவளி தொகுப்பை முன்னதாகவே மக்களுக்கு வழங்க வேண்டும் என புதுச்சேரி மாநில அரசு ரங்கசாமி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழ்நாட்டிலும் தீபாவளி பரிசாக முதியோர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தீபாவளி பண்டிகை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலங்கள்ல 570 ரூபாய் மதிப்பிலான இலவச பரிசு தொகுப்பு வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழ்நாட்டிலும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முதியோர்களுக்கு, அதாவது 70 வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் 5 முதல் 6ஆம் தேதி என 2 நாட்கள் மக்களுக்கு நேரடியாக வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக அக்டோபர் மாதம் 5 மற்றும் 6ஆம் தேதி என 2 நாட்கள் முதியோர்களுக்கு வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்களை இலவசமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பாக வேஷ்டி சேலை வழங்கப்பட உள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டாங்க. வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பாக தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இன்னும் சில நாட்கள்ல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக அரசு திட்டமிட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு 5000 ரூபாய் வரை வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தேர்தல் நெருங்கி வரும் காலத்தில் காரணத்திற்காக தற்போது பொங்கல் அல்லது தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு தொகுப்புகள் மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதாக அரசு வட்டாரங்கள் அறிவிக்கப்பட்டு வந்துள்ளன. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.